ஒரே ஒரே காணி 13 பிள்ளைகளுக்கு யாருக்கு தருவேன் அப்ப?
ஓ, நான் வந்து 1990ஆம் ஆண்டிலிருந்து இடம்பெயர்ந்து இதுவரைக்கும் வேறு இடத்துல இருக்கிறேன். பலாலி எங்களோட வீடு வந்து இப்போ ரெண்டு, இதில் இருக்கிற ரெண்டு கல்வீடு இருக்குது. அதில் வந்து முன்னுக்கு இருக்கிற வீடு எங்களோட வீடு. ஆனால் அதில் வந்து இப்போ ஆமி சிஐடி இருக்கிறாங்க. ஆனால் நான் நினைத்து கொண்டு வந்தது என்னென்றால் இன்றைக்கு வந்து அந்த வீடும் விடுவாங்களாண்டு. ஆனால் அந்த கோயில் அடியோடு விட்டுட்டாங்க, அங்கால விட இல்லை. ஆனால் நான் எங்களை விடுவாங்கன்னு நினைச்சோன்னா வந்தேன். ஆனால் அந்த ஆ
பிரதேச எல்லாம் என்ன சொல்லுது? பிரதேச எல்லாம் என்ன சொல்லுது?
படிப்படியாக விடுவோன்னா சொல்கிறாங்க. ஆனால் நம்பிக்கை இல்லை. ஏன்னா அதில் ஆமி இருக்குல்ல, அதில் வந்து அந்த சேர்ச் அடியிலேருந்து அங்கால சந்தி மட்டும்.
இப்போ உங்களோட சேர்ந்து எத்தனை பேர் விடுபடையில? இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க அரசாங்கத்திட்ட?
அரசாங்கத்தில் கேட்குறது என்ன, இப்போ இவ்வளோ முந்தி வந்து இப்போ போர் நடந்தது, அதால் அவங்கள்ட்ட இருந்தவங்க விட இயலாது. இப்போ போரும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதை வச்சு என்ன செய்ய போயின்னு எங்களுக்கு என்ன விளங்கல். நாங்கள் பிறந்து வளர்ந்த இடம், அதை வேறொரு ஆட்கள் வேறொரு அதை ஆட்சி செய்ய எங்களுக்கு ஒரு மன வருத்தமாக இருக்கும்.
நீங்கள் இப்போ எங்கே இருக்கிறீங்க?
நான் வந்து யாழ்ப்பாணம்.
அங்கே என்ன வாடகை வீட்டில் இருக்கிறீங்களா?
ஓ
உங்களோட சொந்த வீட்டில் சிஐடி ஆக்கள் இருக்கு.
ஓ இருக்குன்னு. அப்போ எங்களோட சொந்த வீட்டில் வேறொரு ஆள் இருக்கத்தக்கதா நாங்கள் போய் வாடகை வீட்டில் இருக்க எங்களுக்கு எவ்வளோ மன வருத்தமாக இருக்கும்.
அரசியல்வாதிகள்கிட்ட என்ன கோரிக்கை விட?
என்ன வெகு சீக்கிரம் எங்களோட வீட்டை எங்கள்கிட்ட திருப்பி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று வலிவடக்கு மக்களுடைய காணி விடுவிப்பு நடைபெற்றதாக ஊடகங்களுக்கூடாக நாங்கள் அறிஞ்சு நாங்களும் இந்த இடத்துல சமூகம் அளித்திருக்கின்றோம். இந்த மக்களுடைய காணிகள் விடுவிப்பு தொடர்பாக இந்த மக்கள் ஏமாற்றத்துடன் போகின்றார்கள். வெறும் 109 ஏக்கர் காணி மட்டுமே விடப்பட்டதாக ஊடகங்களில் சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கு 80 ஏக்கர் தான் இதுவரை கையளிக்கப்பட்டதாக ஒரு தகவல் ஒன்று இருக்கின்றது. ஆகவே மிச்சம் ஏறக்குறைய 2500க்கும் மேற்பட்ட காணிகள் இன்னும் விடுவிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கு. விடுவித்த மக்கள் ஒரு சிலர் புன்னகையோடு இருந்தாலும் அவர்களுக்கு அடுத்த கட்டம் ஒரு போராட்டம். ஏனென்றால் கடந்த 30 வருடங்களாக இந்த உள்நாட்டுக்குள்ளே இடம்பெயர்ந்து முகாம்களுக்குள் வாழ்ந்திருந்த மக்கள் எந்தவித பொருளாதார மேம்பாடும் இல்லாமல் மிகவும் வறுமையான நிலையில் வாழ்ந்த மக்களுக்கு காணியை இந்த அரசு வெறும் 109 பேருக்கு 109 ஏக்கர் காணியை கையளிக்கப்படுகிறதாக ஊடகத்தில் சொல்லப்படுகிறது. வெறும் காணியை கொடுத்து அவர்களால் ஒன்று முடியாது. உடனடியாக அவர்களுக்கான வீடுகள் வாசல்கள் உடனடியாக கட்டி கொடுக்கப்பட்டு அவருடைய தொழில் முயற்சி அங்கு அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும். அவர்களுடைய பொருளாதார மேம்படுறதுக்கான வேலையை செய்ய வேணும். அதை விட இன்னும் 2500க்கும் மேற்பட்ட இந்த காணிகள் வந்து இந்த அரசு விடுதலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறபடியினால பலருடைய உறவுகள் இறந்து விட்டார். 30 வருஷம் ஏறக்குறைய 1990ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் அந்த மக்கள் காணியற்ற அனாதைகளாக உள்நாட்டுக்குள் அலைவது என்பது இது ஒரு பெரிய கொடுமையான விஷயமாகவே இந்த வருகின்ற ஜெனீவா செஷனுக்கு முன்னுக்கு இந்த அரசாங்கம் சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாக இந்த காணிகளை வந்து உள்நாட்டு சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாக இந்த காணிகளை உடனடியாக அந்த மக்களுடைய கைகள் ஒப்படைக்கப்பட்டு அவர்களுடைய வீடு வாசல்கள் அவர்களுக்கு கட்டி கொடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அவருடைய பொருளாதாரத்திற்கான அவருடைய தொழில் முயற்சிக்காக இது பொன் விளையும் பூமி, அவர்கள் எதை போட்டாலும் அவர்களுடைய அபிவிருத்தியும் அவருடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த பூமி. அதே போல கடல் வளத்தை அள்ளி குவிக்கக்கூடிய ஒரு சிறந்த கடல் வளமுடையது. அவர்களுக்கான வளத்தையும் பொருளாதாரத்தையும் கொடுத்தால் அந்த மக்கள் தங்கள் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு, இந்த வறுமை, இந்த நாட்டினுடைய பொருளாதார இழப்பீடுல இவருடைய பங்கீடு பெரிதாக இருக்கும். என்றால் இவர்கள் இந்த நாட்டுக்கு வரி செலுத்தக்கூடிய சிறந்த உற்பத்தியாளர்கள். ஆகவே அதே அரசு பயன்படுத்தி ஒரு முன்னேற்றகரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் சிவில் சமூகங்கள் இங்கு வந்து அவர்களோடு இன்றைக்கு நாங்கள் நிற்கின்றோம். நாங்கள் தொடர்ச்சியாக பல போராட்டங்களை முன்னெடுத்ததன் ஒரு விளைவாக இதை பார்க்கின்றோம். வெறும் 109 ஏக்கர் காணியில் நாங்கள் திருப்தி கொள்ளவில்லை. மேலும் அவருடைய முழு காணியும் இந்த மக்களுடைய காணிகள் இன்றைக்கு 2009 யுத்தம் முடிந்து விட்டது. யாருக்கு பாதுகாப்பு? இதில் வந்து கொட்டல் கட்டுறதுக்கும் தென்னந்தோப்பு வைக்கிறதுக்கும் உல்லாச வாழ்க்கை வாழ்வதற்கும் தானே இந்த மக்களுடைய காணி. இது அவருடைய தனியார் காணிகள். ஆகவே அவர்களுடைய காணியை வந்து கையளிக்கப்பட வேணும். காணி இல்லாமல் ஒரு மனிதன் நாட்டில் வாழ முடியாது. காணி இல்லாட்டி அவனுக்கு என்ன அபிவிருத்தி செய்ய முடியும்? ஆகவே இந்த காணியை வந்து அரசு கையளிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் சிவில் சமூகங்கள் தொடர்ந்து இந்த மக்களுக்காக குரல் கொடுத்து வருகின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கே பலாலி வடக்கு வசாவிளானிலிருந்து கதைக்கிறேன். எனது பெயர் தேவமலர். நான் பாலாமி முகாம் பதிவில் இதுவரைக்கும் இருந்து வசித்து வருகிறேன். இந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைய செய்திகள் புழுகா இன்றைக்கு விட்ட இடத்தை பற்றி தான் உங்களுக்கு செய்திகள் முழுக்க வந்திருக்கும். ஆனாலும் நாங்கள் இப்போ இத்தனை வருஷமாக 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து இந்த இடத்துலேருந்து எங்களுடைய அம்மாக்கள் போனவையெல்லாம் நாங்கள் இங்கே பிறக்கவே இல்லை. இந்த பூமியை இப்போ தான் நாங்கள் வந்து பார்க்குறோம்னு சொல்லலாம். நாங்கள் இங்கேருந்து போய் அங்கே எத்தனையோ துன்பங்கள் பட்டிருக்கிறோம். இந்த முகாம் என்று சொல்லி எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லை, டொய்லெட் இல்லை, கிணறுகள் இல்லை. நாங்கள் அந்த ஊர் ஆக்கள்கிட்ட போய் நாங்கள் இருந்து டொய்லெட்டுகளுக்கு போய் வந்த நிலைமை கூட நாங்கள் இப்போ இந்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு கொட்டில் வீடுகள், கரண்ட் வசதி இல்லை, ஒரு வசதியும் இல்லை. கடற்கரையில் தான் நாங்கள் எல்லாத்துக்கும் போய் வர நாங்கள் ரெண்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறோம். ஆனாலும் இந்த இடத்துல இவியல் விட்டது ரொம்ப மகிழ்ச்சி தான். எங்களோட முகாம்காரர் எல்லாருக்கும் நல்ல சந்தோஷமா இருக்கும். ஆனாலும் இன்னும் எத்தனையோ இடங்கள் விடப்பட்டு இருக்கு, விட வேண்டி இருக்கு. அந்த மக்களும் இன்னும் சந்தோஷத்தை நாங்கள் பார்க்கணும். எங்களை மாதிரி அதுகளும் நல்ல சந்தோஷமா இருக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அந்த இடத்தையும் நீங்கள் வெகு சீக்கிரம் விடணும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, நீங்கள் இவ்வளவு இந்த இடத்தை விட்டு எங்களுக்கு எந்த ஒரு வாழ்வாதார நிலை கூட எங்களுக்கு இல்லை. நீங்கள் தான் என்ன உதவி என்றாலும் வீடு சீரமைக்கிற கண்டானே, காண திருத்துற கண்டானே, நீங்கள் தர்ற காசு எங்களுக்கு போதுமானதா இல்லை. எங்களோட உதவி இந்த கடற்கரை நம்பித்தான் நாங்கள் வசிக்கிறோம். நீங்கள் அதுக்கேற்ற உதவிகளை எல்லாம் உங்களை செய்து நாங்கள் சந்தோஷமாக இருக்க நீங்கள் உதவி செய்யும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு காணி மட்டும் தந்தால் போதாது, எங்களுக்கு வீட்டுக்கு வீடு காணி திருத்தக்கூடிய நிலைமையில நீங்கள் பண உதவி, மற்றது பொருளாதாரங்கள், வாழ்வாதாரங்கள், இன்னுமாக மின்சார வசதி, சின்ன குழந்தைகளை வச்சு கொண்டு இருக்கிறோம். வெகு சீக்கிரத்தில் எங்களுக்கு மின்சார உதவி, தண்ணி வசதி எல்லாம் வலசல கூடங்கள் எல்லாம் கட்டி தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பந்தல் போட்ட காசுக்கு நாலு பேர் காணியத்து புறாவு.